Karur கூட்ட நெரிசல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன், அக்கட்சி நிர்வாகி பவுன்ராஜ் karur கோர்ட்டில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி பரத்குமார் முன் ஒரு மணி நேரம் கடுமையான வாத பிரதிவாதங்கள் நடந்தது. பிரச்சாரத்துக்காக 3 இடங்களை கேட்டிருந்தோம். ஆனால் அந்த இடங்களை எங்களுக்கு ஒதுக்கவில்லை. கரூரில் 1,20,000 சதுர அடி கொண்ட லைட் ஹவுஸ் பகுதியை போலீசார் கொடுக்கவில்லை. சனிக்கிழமை சம்பள நாள் என்பதால் அதிகம் பேர் வரமாட்டார்கள், 10,000 பேர்தான் வருவார்கள் என கணித்தோம். ஆனால் ஏராளமானோர் வந்ததால் சமாளிக்க முடியவில்லை என தவெக தரப்பில் வாதிட்டனர். லைட் ஹவுஸ் பகுதியில் அமராவதி ஆற்றுப்பாலம் இருப்பதால் அனுமதி தரவில்லை. பிரச்சாரத்தின் போது Anand வந்த காரை நிறுத்தி முனியப்பன் கோவில் சந்திப்பில் தவெகவினர் தாமதம் செய்தனர். போலீசார் கூறியதை மீறி Vijay தவறான வழியில் சென்றார். குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தவுடன் அங்கேயே நிறுத்தும்படி கூறினோம். ஆனால் விஜயின் பிரச்சார வேன் இன்னும் முன்னே செல்ல வேண்டும் என ஆதவ் அர்ஜுனா கூறினார். தவெகவினர் நேர அட்டவணையை பின்பற்றவில்லை. சாப்பாடு இல்லாமல் குழந்தைகளுடன் ஏராளமான பெண்கள் காத்திருந்தனர். எத்தனை மணிக்கு Vijay வருவார் என கூறியிருந்தார்களோ அந்த நேரத்துக்கு அவர் சரியாக வரவில்லை. karur பாலத்திலிருந்து வேண்டுமென்றே தாமதமாக வந்தனர். முனியப்பன் கோவில் சந்திப்பில் Vijay கேரவனுக்குள் சென்று விட்டார். அவரை பார்த்திருந்தால் கூட்டம் கலைந்து சென்றிருக்கும். Vijay பிரச்சாரம் நடந்த இடத்தில் இதற்கு முன் அதிகமாக பிரச்சாரம் நடந்தது. அதிக நபர்கள் வந்ததால் தான் அந்த இடத்தை தவெக பிரச்சாரத்துக்கு வழங்கினோம். Vijay பஸ் நின்ற பகுதியை விட அதற்கு எதிர் திசையில் பலியானவர்களின் எண்ணிக்கை தான் அதிகம் என போலீஸ் விளக்கம் அளித்தது. அதன்பின் karur மாவட்ட குற்றவியல் நீதிபதி பரத்குமார் கூறுகையில், மைதானம் போன்ற பகுதியை ஏன் தவெக கேட்கவில்லை? தவெகவினர் கேட்ட 3 இடங்களுமே போதுமானதாக இல்லை. விஜயை பார்க்க குழந்தைகள் கண்டிப்பாக வருவார்கள். அதற்கு தகுந்த இடத்தை கேட்டிருக்க வேண்டும். இபிஎஸ்ஐ பார்க்க வருவது கட்சி கூட்டம். ஆனால் விஜயை பார்க்க அனைத்து தரப்பினரும் வருவார்கள். அதிக கூட்டம் வரும் என விஜய்க்கு சொல்லப்பட்டதா? மற்ற அரசியல் தலைவர்களுடன் விஜயை ஒப்பிட வேண்டாம். கூட்டம் அளவு கடந்து செல்கிறது என தெரிந்தும் தவெக நிர்வாகிகள் ஏன் பிரச்சாரத்தை நிறுத்தவில்லை? வார விடுமுறை, காலாண்டு தேர்வு விடுமுறை நாளில் எப்படி குறைந்த எண்ணிக்கையில் வருவார்கள் என கணித்தீர்கள்? தவெகவினர் பல ஆவணங்களை கொடுத்துள்ளீர்கள். எந்த ஆவணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மனசாட்சிப்படிதான் உத்தரவிடுவேன் என்றார். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரையும் அக்டோபர் 14 வரை கோர்ட் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
பாத்துக்கலாம், எனக்கு கான்ஃபிடன்ட்.